வணக்கம். இது அருந்ததியர் உரிமை குரல் செய்தி. டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாளை தமிழ்நாடு அருந்ததியர் மக்கள் வளர்ச்சி பேரவை மூலம் நடைபெற்று வரும் கிளைகள் அனைத்திலும், இரவு பாடசாலைகள் நடைபெற்று வரும் பகுதிகளிலும் அம்பேத்கர் அவர்களின் படங்களை வைத்து அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் போதனைகளை எடுத்துரைத்து நினைவேந்தலை கடைபிடிக்க வேண்டும் என தமிழ்நாடு அருந்ததியர் மக்கள் பேரவை சார்பாக அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மாநிலம் முழுவதும் தமிழ்நாடு அருந்ததியர் மக்கள் வளர்ச்சி பேரவை தொடங்கி குறிப்பாக சென்னை, செங்கல்பட்டு, கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் தொடங்கப்பட்டு தலைமை குழு உறுப்பினர்களின் முன்னெடுப்பில் மாவட்டந்தோறும் கிளைகள் உருவாக்கப்பட்டு வருகிறது. அதன்படி அனைத்து கிளைகளிலும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாளை கடைபிடிக்கவும், அண்ணல் அம்பேத்கர் அவரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து நினைவேந்தல் நடத்த வேண்டும் என்றும் தமிழ்நாடு அருந்ததியர் மக்கள் வளர்ச்சி பேரவையின் தலைமை குழு சார்பாக அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் பகுதிகளில் நடக்கும் இரவு பாடசாலைகளில் தமிழ்நாடு அருந்ததியர் மக்கள் வளர்ச்சி பேரவையின் சார்பில் ப. பூமிநாதன் அவர்களின் முன்னெடுப்பில் இரவு பாடசாலைகளில் பயிலும் மாணவர்களுக்கு அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் அறிவு போதனைகளை உரைத்து மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் அனைத்து பகுதிகளிலும் அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாளை கடைபிடிக்க வேண்டும் என அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.